வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு மகிழ்ச்சியான செய்திகளை பார்க்க போகிறோம். முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக வரும், பிஜிடிஆர்பியில் யாருக்கெல்லாம் பணி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, ஸோ கிட்டத்தட்ட பள்ளி கல்வித்துறையில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய புதிய காலி பணியிடங்களுக்கு உண்டான அறிவிப்பை விரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் கா காலி பணியிடங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால புதிய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பு விரைவில் பப்ளிஷ் ஆகும். மாணவர் சேர்க்கை இல்லாத எண்பதாயிரம் பள்ளிகளில் இருபதாயிரம் ஆசிரியர்கள். மத்திய கல்வி அமைச்சகம் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. எட்டாயிரம் பள்ளிகளில் இருபதாயிரம் ஆசிரியர்கள் மாணவர்கள் சேர்க்கையே இல்லாத. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா முறைப்படுத்தணும். நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டில் சுமார் எட்டாயிரம் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெறவில்லை என்று மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள புள்ளிவிவர தரவரிசை தெரிவித்துள்ளது. இதில் இருபதாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் பணியில் உள்ளன, அதில் எவ்வளவு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சகம் வெளியிட்டுள்ள புள்ளிவிவரத்தின்படி நாடு முழுவதும் சுமார் ஏழாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூ நூற்றி தொண்ணூற்றி மூணு ப பள்ளிகளில் ஒரு மாணவர் கூட சேர்க்கை நடைபெறவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ முந்தைய ஆண்டுகளை காட்டிலும் முப்பத்தெட்டு சதவீதம் குறைவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெறவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டில் ஒரு மாணவர் கூட இல்லாத நிலையை சேராத இந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பள்ளிகளில் சுமார் இருபதாயிரத்தி எழுநூற்றி பதினேழு ஆசிரியர்கள் உள்ளார்கள். அவர்களில் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து ஆசிரியர்கள் மேற்கு வங்கத்தில் பணிபுரிகின்றனர். இந்த மாதிரி ஒரு அவல நிலை இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதற்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மத்திய அமைச்சகமே ஒரு சிறந்த முடிவெடுப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நாடு முழுவதும் ஓர் ஆசிரியர் மட்டுமே பணியில் உள்ள ஒரு லட்சம் பள்ளிகளில் சுமார் முப்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள் சேர்ந்து பயின்று வருகின்றனர். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐந்தாம் வகுப்பு வரை ஒரே ஆசிரியர், இந்த மாதிரி பள்ளிகளில் இதெல்லாம் நடந்துட்டு தாங்க இருக்குது. எல்லா இடத்துலையும் இதெல்லாம் நடக்கிறது தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த முதுகலை பட்டதாரியுடைய ஓவராலாக அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான கட் ஆஃப் மதிப்பெண்கள். தமிழை பொறுத்த வரைக்கும் எண்பதுலேருந்து ஒரு நூற்றி இருபது வரைக்கும் ஹையஸ்ட் போகும். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சிலேருந்து நூறு, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எண்பத்தஞ்சு டு நூற்றி பத்து, ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் எண்பத்தஞ்சு டு நூற்றி பத்து, கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எண்பது டு நூறு, பாட்னியை பொறுத்த வரைக்கும் எழுபது டு நூறு, ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு டு தொண்ணூத்தஞ்சு, ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு டு எண்பத்தஞ்சு, எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் அறுபத்தாறு டு தொண்ணூறு, ஃபிசிக்கல் எஜுகேஷன் பொறுத்தவரை அறுபத்தி ஒன்பதுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு. இது ஓவராலாக அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்குமே அனைத்து கம்யூனிட்டிக்குமே நான் ஒரு ஜஸ்ட்டு ஒரு ப்ரிடிக்ஷன் தான், கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் தான். ஸோ இப்போ முதுகலை பட்டதாரியில் காலி பணியிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அப்படின்றதுக்கு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வேகன்சிஸை கூடுதலாக அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. பொறுத்ததை நாம் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரியுடைய சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் எல்லாமே விரைவில் தொடங்க இருக்காங்க. ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி முதல் வெளியாகலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுதுங்க. அடுத்து தேர்தல் வாக்குறுதிகளில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் TET இல் பாஸ் பண்ணக்கூடான போஸ்டிங்கை அரசு போடுவாங்க அப்படின்னு நிறைய பீப்புள்ஸ் நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பாஸ் பண்ணவங்களுக்குண்டான போஸ்டிங் விரைவில் நடக்கிறதுக்கு அவங்களுடைய போஸ்டிங்ஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் ரெடியாக இருக்குங்க. விரைவில் அந்த போஸ்டிங்கும் போட போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வு ரெடியாக இருக்குங்க. TET தேர்வுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் எங்கெங்கே ஆல் டிக்கெட் எல்லாமே வெளியிட போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஆசிரியர்கள் TET தேர்வை எதிர்கொள்ள இந்த ஆண்டு ரெடியாக இருக்காங்க. ஸோ TET தேர்வுக்கு உண்டான ஹால் டிக்கெட் எல்லாமே விரைவில் பப்ளிஷ் ஆகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு மகிழ்ச்சியான செய்திகளை பார்க்க போகிறோம். முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக வரும், பிஜிடிஆர்பியில் யாருக்கெல்லாம் பணி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, ஸோ கிட்டத்தட்ட பள்ளி கல்வித்துறையில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய புதிய காலி பணி இடங்களுக்கு உண்டான அறிவிப்பை விரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் கா காலி பணியிடங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால புதிய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பு விரைவில் பப்ளிஷ் ஆகும். மாணவர் சேர்க்கை இல்லாத எண்பதாயிரம் பள்ளிகளில் இருபதாயிரம் ஆசிரியர்கள். மத்திய கல்வி அமைச்சகம் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. எட்டாயிரம் பள்ளிகளில் இருபதாயிரம் ஆசிரியர்கள் மாணவர்கள் சேர்க்கையே இல்லாத. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா முறைப்படுத்தணும். நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டில் சுமார் எட்டாயிரம் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெறவில்லை என்று மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள புள்ளிவிவர தரவரிசை தெரிவித்துள்ளது. இதில் இருபதாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் பணியில் உள்ளன, அதில் எவ்வளவு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சகம் வெளியிட்டுள்ள புள்ளிவிவரத்தின்படி நாடு முழுவதும் சுமார் ஏழாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூ நூற்றி தொண்ணூற்றி மூணு ப பள்ளிகளில் ஒரு மாணவர் கூட சேர்க்கை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ முந்தைய ஆண்டுகளை காட்டிலும் முப்பத்தெட்டு சதவீதம் குறைவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெறவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டில் ஒரு மாணவர் கூட இல்லாத நிலையை சேராத இந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பள்ளிகளில் சுமார் இருபதாயிரத்தி எழுநூற்றி பதினேழு ஆசிரியர்கள் உள்ளார்கள். அவர்களில் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து ஆசிரியர்கள் மேற்கு வங்கத்தில் பணிபுரிகின்றனர். இந்த மாதிரி ஒரு அவல நிலை இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதற்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மத்திய அமைச்சகமே ஒரு சிறந்த முடிவெடுப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நாடு முழுவதும் ஓர் ஆசிரியர் மட்டுமே பணியில் உள்ள ஒரு லட்சம் பள்ளிகளில் சுமார் முப்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள் சேர்ந்து பயின்று வருகின்றனர். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐந்தாம் வகுப்பு வரை ஒரே ஆசிரியர், இந்த மாதிரி பள்ளிகளில் இதெல்லாம் நடந்துட்டு தாங்க இருக்குது. எல்லா இடத்துலையும் இதெல்லாம் நடக்கிறது தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த முதுகலை பட்டதாரியுடைய ஓவராலாக அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான கட் ஆஃப் மதிப்பெண்கள். தமிழை பொறுத்த வரைக்கும் எண்பதுலேருந்து ஒரு நூற்றி இருபது வரைக்கும் ஹையஸ்ட் போகும். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சிலேருந்து நூறு, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எண்பத்தஞ்சு டு நூற்றி பத்து, ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் எண்பத்தஞ்சு டு நூற்றி பத்து, கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எண்பது டு நூறு, பாட்னியை பொறுத்த வரைக்கும் எழுபது டு நூறு, ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு டு தொண்ணூத்தஞ்சு, ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு டு எண்பத்தஞ்சு, எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் அறுபத்தாறு டு தொண்ணூறு, ஃபிசிக்கல் எஜுகேஷன் பொறுத்தவரை அறுபத்தி ஒன்பதுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு. இது ஓவராலாக அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்குமே அனைத்து கம்யூனிட்டிக்குமே நான் ஒரு ஜஸ்ட்டு ஒரு ப்ரிடிக்ஷன் தான், கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் தான். ஸோ இப்போ முதுகலை பட்டதாரியில் காலி பணியிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அப்படின்றதுக்கு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வேகன்சிஸை கூடுதலாக அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. பொறுத்ததை நாம் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரியுடைய சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் எல்லாமே விரைவில் தொடங்க இருக்காங்க. ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி முதல் வெளியாகலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுதுங்க. அடுத்து தேர்தல் வாக்குறுதிகளில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் TET இல் பாஸ் பண்ணக்கூடான போஸ்டிங்கை அரசு போடுவாங்க அப்படின்னு நிறைய பீப்புள்ஸ் நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பாஸ் பண்ணவங்களுக்குண்டான போஸ்டிங் விரைவில் நடக்கிறதுக்கு அவங்களுடைய போஸ்டிங்ஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் ரெடியாக இருக்குங்க. விரைவில் அந்த போஸ்டிங்கும் போட போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வு ரெடியாக இருக்குங்க. TET தேர்வுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் எங்கெங்கே ஆல் டிக்கெட் எல்லாமே வெளியிட போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஆசிரியர்கள் TET தேர்வை எதிர்கொள்ள இந்த ஆண்டு ரெடியாக இருக்காங்க. ஸோ TET தேர்வுக்கு உண்டான ஹால் டிக்கெட் எல்லாமே விரைவில் பப்ளிஷ் ஆகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.